ஓம் மகா செல்வ கணபதியின் அருளால் தனுசு ராசி நேயர்களுக்கும் கன்னியா ராசி நேயர்களுக்கும் நன்மை உண்டாகட்டும். 1 7 10 கேந்திரம் என்பார்கள். தனுசு ராசி, கன்னியா ராசி. இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் என்ன மாற்றம் அடைந்துள்ளது, இனிமேல் என்ன நடக்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். முதலில் குரோதி ஆண்டு ஆகஸ்ட் ஆடி மாதம் 16ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் ஆகஸ்ட் 1ஆம் தேதி. இன்னைக்கு திருவோதிரை நட்சத்திரம். இன்று மரண யோகம். நாள் அந்த அளவுக்கு சரியில்லை. மரண யோகம் இன்று மாலை 5:17க்கு பிறகு 5:17 வரை துவாதிசி திதி, அதன் பிறகு திரியோதசி திதி. பிரதோஷ வழிபாடு, நந்தியம் பகவானுக்கு தீபம் ஏற்றி வில்வ இலை ஏலக்காய் மாலை போட்டு அணிவித்து சிவபெருமான் ஸ்லோகங்கள் என்னென்ன தெரியுமோ அதை சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக நிறைய நல்ல மாற்றங்கள் இந்த இரு ராசிக்காரர்களுக்கும் உண்டாகும். இந்த நிலை பார்த்தீங்கன்னா கன்னியா ராசிக்கு குரு பார்வை இருக்கு, தனுசு ராசிக்கு குரு தனஸ்தானத்தின் மீது பார்வை. ஆனால் குரு பகவான் 6ஆம் இடத்தில். தனுசு ராசி நேயர்கள் அவர்கள் குடும்பத்தில் கணவன் மனைவி கன்னிராசி அல்லது பிள்ளைகளாக சகோதரர்களாக நண்பர்களாக இருந்தால் இந்த நேரம் மிக கவனமாக இருப்பது நல்லது. தேவையற்ற வீண் பழி, கெட்ட பெயர், விரயங்கள், தேவையற்ற விரயங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்திற்காக செலவு செய்ய வேண்டி வந்திருக்கும். இது போன்ற சூழ்நிலை உருவாகாமல் இருக்க நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. அதாவது ஒரு பணி செய்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துலையோ அல்ல குடும்பத்திலேயோ நீங்கள் ஏதாவது ஒன்று நல்லது செய்ய போக அது கெட்டதாக மாறி உங்கள் மீதே பழி வந்துடும், கெட்ட பேர் வந்துடும். அதனால் கவனமாக இருங்க. தனுசு ராசிக்காரர்கள் மிக கவனமாக இருங்க. தனுசு ராசினியர்கள் கொஞ்சம் பிடிவாதம் இருந்தால் அந்த பிடிவாதத்தை விட்டு கொடுப்பதன் மூலம் நிறைய பெற்றுவிடலாம் சந்தோஷத்தை. எப்பயுமே பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்தால் கோடி நன்மை.
இப்போ இந்த வார கிரகநிலைகள் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசிக்கு 3ஆம் இடத்தில் சனி பகவான், 4இல் ராகு, 6இல் குரு செவ்வாய், பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி, ராசிக்கு அதிபதி, சுகஸ்தானாதிபதி குருவும் செவ்வாயும் இணைந்து உள்ளார்கள். சந்திரன் நேரடியாக சப்தம பார்வையாக ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். நிறைய நல்ல சுப மாற்றங்கள். சூரியன் பாக்கியஸ்தானாதிபதி உங்கள் ராசிக்கு தனுசு ராசிக்கு தனஸ்தானத்தின் மீது பார்வை 8ஆம் இடத்தில் இருந்து கொண்டு, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா கொஞ்சம் உடனே டாக்டர்கிட்ட போய் காமிங்க. இது அந்த நிலையில் உள்ளவர்களுக்கு, அல்லது வாகனங்களை உங்கள் பெற்றோர்களை பத்திரமாக ஓட்டச் சொல்லவும். தனஸ்தானத்தின் மீது தந்தையின் பார்வை விழுவதால் உங்கள் தேவைகள் பூர்த்தி செய்யக்கூடிய நல்ல நேரம் இது. அடுத்து 9ஆம் இடத்தில் சுக்கிரனும் புதனும், கலத்திரஸ்தானாதிபதி புதன் பகவான், ஜீவனஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானாதிபதி புதன் பகவான் 9ஆம் இடத்தில் சுக்கிரனோடு இணைந்து உள்ளார். நிறைய நல்ல மாற்றங்கள், வேலைவாய்ப்பு. இந்த இரு ராசிகளுக்கும், அதாவது கன்னியா ராசிக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் புதனும் 12ஆம் இடத்தில், 9ஆம் இடத்தில் குரு செவ்வாய், 10ஆம் இடத்தில் 10இல் சந்திரன், 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் சூரிய பகவான் தந்தை கிரகம். இந்த தந்தை கிரகம் நன்மை செய்ய வேண்டும் என்றால் ரவி ஈஸ்வரர் என்று அழைக்கப்படும் சிவபெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, சூரிய நாராயணர் கோயில், சூரியனார் கோயிலுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வது, இதன் மூலம் எந்தவித கெடுதல்கள் உங்களை வந்து தாக்காமல் குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, அப்பா அம்மாவோடு சந்தோஷமாக வாழ அந்த வழிபாடு, சூரிய பகவான் வழிபாடு, சூரிய பகவானை வழிபடுவதன் மூலமாக கெட்டது விலகும். கெட்ட எண்ணங்கள் கொண்டவர்கள் உங்களை நெருங்கினால் அது காண்பித்து கொடுத்துவிடும். அவர்களை விட்டு நீங்கள் விலகி தூரம் இருப்பது நல்லது. ஓம் அஸ்வத் வஜாய வித்மகே பத்ம ஆஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத் என்ற அந்த சூரிய பிரசோதயாத் தன்னோ பாஸ்கர பிரசோதயாத் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ தனுசு ராசினியர்களுக்கு ராகு தசை நடந்து கொண்டிருந்தால் 4ஆம் இடத்தில் ராகு, அடுத்து இன்னும் சில மாதங்களில் ராகு பகவான் 3ஆம் இடத்தில் பெயர்ச்சியாக போகிறார். அது நிறைய நல்ல மாற்றங்களை, பாவகிரகங்கள் 3ஆம் இடம் 6ஆம் இடம் வருவது யோகம், 11ஆம் இடம் வருவது யோகம். அதனால் கண்டிப்பாக ராகு மூலமாக நன்மைகள் ஏற்படும். பெண்களாக இருந்தால் ஆபரண நகைகள் அல்லது உங்கள் மீது சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இது பாதிக்கப்பட்டவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் இரு ஜாதகருக்கும் இரு ராசிக்காரர்களுக்கும் நல்ல கிரக அமைப்புகள் இருந்து தசை நடந்து கொண்டிருந்தால் எந்த கெட்டதும் வராது. உங்கள் சுய ஜாதகத்தில் பாதகமான கிரகங்கள் அமைப்பு இருந்து தசை நடந்தால் அதன் மூலம்தான் சிக்கல் வரும். தனுசு ராசியை பொறுத்த மட்டில் இந்த நேரம் பொறுமையாக இருங்கள், அமைதியாக இருங்கள். நிச்சயமாக அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறதை விட இந்த உதவி செஞ்சால் நமக்கு என்ன உபாதைகள் வரும், கெடுதல்கள் வரும் என்பதை யோசித்து பார்த்து அதை செய்வது நல்லது. நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்லது செய்ய போய் கெட்டது உண்டாகிடும். ஒரு பஞ்சாயத்துன்னு போனால் அது கெட்டது உண்டாயிடும். அல்லது ஒருத்தருக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொன்னால், ஓ நீங்கள் வந்து இந்த தப்பான விஷயத்தை வந்து நல்ல விஷயம் சொல்கிறீங்களா சொல்லி அதே அந்த விஷயத்தையும் சந்தேகப்பட்டு அது ஒரு பகையாக மாறும். உறவுகள் மூலம் நன்மைகள் நடக்காது. தனுசு ராசினர்களுக்கு இந்த நேரம் உங்கள் சுய ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல ஸ்தானத்தில் அமர்ந்திருந்தால் உறவுகள் மூலம் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கன்னியா ராசியை பொறுத்த மட்டில் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல ராகு, ராசியில கன்னி ராசியில கேது, இரு பாம்புகள், ஏறக்குறைய நிறைய மனப்புழக்கங்கள், ஒரு சொந்த அதாவது அண்ணன் பையனுக்கு பணம் வாங்கி கொடுத்தேன், நான் வெளிநாடு போகிறேன், வெளிநாடு போனவொடனே ஒரு 3 மாதத்தில் திருப்பி கொடுத்துட்றேன், நான் நகையை வச்சு இந்த நகையை வந்து இந்த நகையை பில்லையும் கொடுத்து நீங்கள் நகை வச்சு கொடுங்க பணத்தைன்னு சொல்லி ஒரு பெரிய தொகை கொடுத்தாங்க, திருப்பி தரலை. இதில் ஏமாற்றங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க பாட்டி வந்து அவருக்கு அந்த தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போது சனி மகாதசை தர எங்கே போயிட போகிற சொந்தக்காரன் தானே பணம் விட்டு போடுமான்னு சொல்லி அவங்களுக்கு அந்த அங்கே வெளிநாடு போய் அங்கே போய் சம்பாதிச்ச பணத்தில் இங்கே மனைவிக்கு காரு, சொந்த காரெலாம் வாங்கி தராங்க. அப்போது பணம் கொடுத்தவங்களுக்கு தேவையில்லாமல் அந்த வச்ச நகைகளுக்கு இவங்க வட்டி கட்டுன்னு வராங்க. இப்படி தான் வந்து கிரகங்கள் பல விதத்தில் பிரச்சனைகள் கொடுக்கும். அதற்கு லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள், அது தோஷம் விலகும். திருமண பாக்கியம் உண்டாக குரு பகவானை வழிபடுங்கள். அடுத்த வருடம் தனுசு ராசினியர்களுக்கு 5ஆம் மாதம் மேலே குரு பெயர்ச்சி மிகப்பெரிய தனவரவுகள், சுபமாற்றம், வாழ்நாளில் பார்க்காத செல்வங்கள் எல்லாம் பார்க்கலாம் உங்கள் சுய ஜாதகம் வலிமையாக இருந்தால். கன்னியா ராசியை பொறுத்த மட்டில் 11ஆம் இடத்தில் சூரியன், தந்தை மூலமாக நன்மைகள் உண்டாகும். சந்திரன் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நிறைய மாற்றங்களை கொடுக்கும். சனீஸ்வர பகவான் அப்படியே அமைதியாக இருக்கார். கன்னிராசிக்கு வந்து எந்த நன்மையும் நடக்கவில்லை. கடன் தொல்லைகள் அதிகம். அடுத்து குடும்பத்தில் பிரச்சனைகள். தனுசு ராசியும் கன்னி ராசியும் கணவன் மனைவியாக இருந்தால் வாழ்க்கையில் நிம்மதியற்ற சூழல்கள்.
தேடி தேடி வருது. யாராவது சொந்தக்காரங்க வீட்டுக்கு வராங்க, ஏதோ ஒரு தகவலில் வந்து காதில் போட்டு விட்டுட்டு குடும்பத்தை கெடுத்து விட்டுட்டு போயிடுறாங்க. இப்படி பலவிதங்கள். வேலை செய்யும் இடத்தில், தொழில் செய்யும் இடத்தில் வருமானம் இல்லை, வேலைவாய்ப்பு இல்லை. இந்த கடனை அடைக்க என்னுடைய கம்பெனி ரன் பண்ணாதான் அது முடியும். ஆனால் அது அதுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க, அதையும் வந்து கெடுத்து விட்டுட்டாங்க. இது போன்ற ஒரு நிலைதான். ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள். ஆனால் இந்த இரு ராசிகளுக்கும் மாணவர்களுக்கு எந்த தடையும் இல்லை. நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாக போகிறது. அதாவது புதன் பகவானை வழிபடுங்கள். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுங்கள், மாற்றங்கள் உண்டாகும். உங்கள் இலக்கு வெற்றி அடையும். நீங்கள் படித்து முடித்தவொடனே உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். புதன் பகவானை இரு ராசிக்காரர்களும் வழிபடுவது யோகத்தை உண்டாக்கும். கணவன் மனைவி உறவு பிரச்சனைகள் என்றால் லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். அன்னை அம்மையப்பன் சிவபெருமான் பார்வதி அன்னை அம்பிகை ஒரே நேரத்தில் வழிபடுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். உலகத்தில் வந்து முதல் முதல்ல வந்து கணவன் மனைவி ஒத்துமையாக இருக்கணுன்றத தத்துவத்தை காமிச்சவங்க வந்து ரெண்டு கதாநாயகர்கள், உலக நாயகன் சொல்லலாம் அவங்கள. ஒன்று பரமாத்மா, அதாவது பெருமாளும் மகாலட்சுமியும். முதல் முதல் யாரும் பார்த்தீங்கன்னா அன்பே சிவம் சிவபெருமானும் அன்னை பார்வதியும். அர்த்தநாரீஸ்வரர் தன் உடலில் பாதியை கொடுத்து உள்ளார். அதனால இந்த கணவன் மனைவி உறவில் மற்றவர்கள் வந்து சமாதானம் பண்ணும் அளவுக்கு அந்த இடத்தை நீங்க கொடுத்துறாதீங்க. அது நீங்களே பேசி முடிவு பண்ணுங்க. மற்றவங்க இருந்தால் அது பெருசாகும். நம்மளுடைய சுய புத்தியை அப்படியே யோசனை பண்ணி பார்த்தோம்னா ஏன் அடுத்தவங்களுக்கும் நம்ம குடும்ப விஷயம் தெரியணும். ஒரு நிகழ்ச்சிக்கு நான் போயிருந்தேன். அங்கே வந்து ஒரு பூஜை நடக்குது. ஒரு கணவன் மனைவி எல்லாரும் கணவன் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக வந்திருக்காங்க, ஃபேமிலியாக வந்திருக்காங்க. அங்கே ஐயர் யாகம் வளர்க்குறாரு. அந்த இடத்துல வந்து ஒவ்வொருத்தர் மேலேயுமா அந்த தம்பதிகளாக அந்த தீர்த்தம் தெளிக்கிறார், கலச தீர்த்தம் தெளிக்கிறாரு. அது வரைக்கும் அந்த அந்த இடத்துல ஒரு குடும்பத்துக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சிருக்காங்கன்றது தெரியாது யாருக்குமே, 10-15 வருஷமா. ஆனால் அந்த இடத்துல பாருங்க, அவங்க ஒத்துமை இல்லாமல் ஒன்றா நிற்க சொல்கிறாரு, நிற்க மாட்டேன்றாங்க. ஐயர் அந்த அந்த பூஜாரி வந்து மறுபடியும் ஒன்றா நில்லுங்க, இது வந்து கலச தீர்த்தம், இது இந்த யாகம் வளர்த்ததோட புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும், அதில் வேணா தனித்தனியாக நின்று தெளிச்சுக்கிறாங்க. அப்போது அவங்களே தன்னை வந்து அவமானப்படுத்திக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே இது வரைக்கும் மறைச்சிருந்தவங்க இது எல்லாருக்கும் தெரியாத மாதிரி ஆகி போயிடுது.
இதுக்கு ஏன் இந்த வன்மம்? கணவன் மனைவி வந்து வாழ்ந்தே ஆக வேண்டும் கட்டாயம். பிடிக்கவே இல்லை, இந்த மனைவியோடு நான் வாழ்ந்தால் இறந்து விடுவேன், இந்த கணவனுடன் நான் கடைசி வரைக்கும் வாழ முடியாது, அப்படி வாழ்ந்தால் என் வாழ்க்கை நரகமாகிவிடும் அப்படி நினைச்சா நீங்கள் பிரிஞ்சு போங்க. ஆனால் வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் காரணம், பெரிய காரணம் எதுவுமே இல்லாமல் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் கோவப்பட்டு சண்டை போட்டு பிரிஞ்சிட்டிங்கன்னா அப்புறமா வந்து ஒரு சட்டையை மாற்றுற மாதிரி வாழ்க்கையை மாற்றினா அந்த வாழ்க்கைக்கு அர்த்தமே இருக்காது. உங்களுடைய வாரிசுகளும் உங்களை மதிக்காது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கல்ச்சர் மாறின்னு வருது. முதல் கணவருக்கு பிறந்த குழந்தை, இன்னொரு கணவருக்கு பிறந்த குழந்தை அப்படின்னு இப்போ கூட்டாக வாழ்ந்துன்னு தான் இருக்காங்க. இது கலாச்சாரம் மாறினாலும் சரி, அதாவது ஆகாத கணவன் மனைவி இருந்தே ஆக வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. ஒன்று வந்து ஒரு லிமிட்டு மேலே போயிடுச்சுன்னா யாராலும் வாழ முடியாது. ஏன்னா அதை விட ஒரு கொடுமை எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தால் பிரிந்தே ஆகணும், அது வேற விஷயம். ஆனால் இப்போ அது வந்து ஒரு கேஷுவலாக எல்லா இடத்துலையும் எடுத்துக்கிறாங்க. நிறைய அந்த காலத்தில் அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றுமா இருந்தது. இப்போ வந்து நினச்சா கணவன் மனைவி உறவில் பிரச்சனை. இன்னொன்று, இப்போது நம்ம கவர்மெண்ட் சட்டம் ஒன்று போட்டிருக்கு. அந்த சட்டத்தால் வந்து பார்த்திங்கன்னா யார் யாரோடு வேண்டுமானாலும் இணக்கமாக வாழலாம் அப்படின்னு ஒரு அதுக்கு வந்து தடை இல்லை. காவல்துறை அவர்களை துன்புறுத்தக்கூடாது. ஏற்கனவே இது போன்ற இந்த நிறைய ராசி, இந்த 12 ராசிகளை நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லோருக்கும் அவங்கவுங்க வீட்டு வாழ்க்கையில் இது நடந்திருக்கும்னு நான் சொல்லலை. ஆனால் நடந்திருக்கவங்களும் இந்த வீடியோ பார்த்தா கண்டிப்பாக அந்த இது தெரியும். ஃபோன் மூலயமா நிறைய கான்டாக்ட்ஸ் ஒவ்வொருத்தருக்கும், ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி, அது கிடச்சி அது வந்து ஒரு ஃபோன் மூலமாக ஒரு துணை வருதுன்னா அந்த துணையை நல்ல துணையாக இருந்தால் நீங்கள் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக வாழலாம். அது புது துணையாக இருந்தால், ஏற்கனவே ஒரு துணையோடு வாழ்ந்து கொண்டு, பிள்ளைகளோடு வாழ்ந்து கொண்டு, கடனோடு வாழ்ந்து கொண்டு அதுக்கே போராடும் பொழுது இடையில வந்து வேற ஒரு கள்ள தொடர்புகள்லாம் நிறைய பேருக்கு வருது. அதற்கு காரணம் இந்த அதாவது ஜாதகம் என்று ஒன்று சொன்னாலும் சுய புத்தியும் கண்டிப்பாக அது வந்து நம்ம யோசனை பண்ணணும். என்னடா நம்ம இது நம்ம மனைவி குழந்தைங்க சந்தோஷமாக இருக்குமே, நம்ம கணவனோட சந்தோஷமாக இருக்குமே, இது மாதிரி ஒரு ஃபோன் கால் நம்ம பேசிட்டு இருக்குமே, இது வரம்பு மீறி போத, இது அதிகமாக போனால் பிள்ளைகள் வாழ்க்கை பாதிச்சிருமே அப்படின்னு ஒரு தாயும் தந்தையும் எப்போ நினைக்கிறாங்களோ அப்போ தான் அந்த மாற்றம் உண்டாகும். தவிர அந்த அந்த நிலைமைக்கெல்லாம் போகாதீங்க. இப்போ நிறைய ஜாதகம் நான் பார்க்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அப்படி தான் வருது. இது நான் சொல்கிறது வந்து எல்லோருக்கும் அல்ல, அந்த நிலையில் இருப்பவர்கள் அதை புரிந்து கொள்வார்கள். அந்த நிலை வராமல் இருக்க முடிவெடுக்கவே தெரியல எனக்கு அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருந்தீங்கன்னா லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். லட்சுமி நரசிம்மரை வழிபட்டால் உங்கள் வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை கொடுத்து விட்டு தேவையில்லாதவற்றை எடுத்து விடுவார். லட்சுமி நரசிம்மரை கும்பிடுங்க, கடன் விலகும். லட்சுமி நரசிம்மரை கும்பிட்டால் கடன் விலகும். ஆஞ்சநேயர் பகவானை வணங்கி வந்தால், ஸ்ரீராம ஜெயம் என்று வணங்கி வந்தால் ஆரோக்கியம் பெருகும்.
ஓம் ஸ்ரீ ராமதூதாய மகாதீர ருத்ரவீரிய சமத்பவ ஸ்ரீ ஆஞ்சநேய கர்ப்ப சம்பூத வாயுபுத்ராய நமஸ்துதே. இந்த ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுவது அல்லது ஸ்ரீராமஜெயம் என்று சொல்லி வழிபடுவது ஆரோக்கியம் உண்டாகும். வயதில் மூத்தோர்கள் வீட்டில் ஒரு 60 வயசு மேலே ஆயிடுச்சிங்கன்னா உங்கள் பிள்ளைகளை உங்கள் துணைக்கிட்ட நீங்கள் அதிகமாக உங்களுக்கு தேவையை வந்து அவங்கக்கிட்ட கேட்டு கேட்டு அவங்க மனசு எரிச்சல் ஆகிற மாதிரி பண்ணாதீங்க. நீங்களே உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்கிறவங்களுக்கு மேக்ஸிமம் பண்ணுங்க. இன்னொன்று, எல்லா வயசுலேயும் உழைக்கிறது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தன் உடல்நலம் சக்திக்கு ஏற்றா போல் உழைத்தால் அவர்களுக்கு மரியாதையும் மதிப்பும் வரும். பணம் இருந்தால்தான் நீங்கள் பணம்னா சொல்லுவாங்க, பணம் கூட வாயை திறக்கணுவாங்கல்ல, அதுபோல் நீங்கள் பணம் அவசியமாக அத்தியாவசியமாக தேவைப்படுகிறது. அந்த பணம் சம்பாதிக்க உங்களை நம்புங்கள், உங்கள் முயற்சிகளை நம்புங்கள். ஜாதகம் எனக்கு வந்து எனக்கு குருதசை நடக்குது, குருதசை எனக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால என்னால் வந்து இந்த குருதசை நான் அப்படி தான் இருப்பேன் அப்படின்னு நம்மளே நாம் முடிவு பண்ணிக்க தேவையில்லை. கடவுள் மனசு வைத்தா, அவர் மனம் இறங்கினா நம் வாழ்க்கை அந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய தோஷங்களை மாற்றி அமைப்பார். இப்போ குருதசை நடந்தால் குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். ஒரே ஒரு முறை 16 வருடம் நடக்கக்கூடிய குருதசைக்கு ஒரே ஒரு முறை ஆலங்குடி அல்லது திருச்செந்தூர் முருகப்பெருமான் இந்த தரிசனங்களை கண்டு வந்தால் அந்த தசை உங்களுக்கு யோக திசையாக மாறும். வாரம் வாரம் வியாழக்கிழமை வீட்டில் இருக்கக்கூடிய வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது உடல் ஆரோக்கியம் உண்டாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் உண்டாகும். நீங்கள் திருமணம் ஆகலை, 38 வயசாயிடுச்சு அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை திறந்து பாருங்கள். ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து 2ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல, 8ஆம் இடத்துல, 12ஆம் இடத்துல ராகு கேதுவோ அல்லது செவ்வாயோ இருந்தால் அது நாகதோஷம், செவ்வாய் தோஷம். செவ்வாய் தோஷம் இருந்தால் செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடிய ஜாதகரை பார்த்து திருமணம் செய்து கொண்டால் திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையும். ராகு கேது தோஷம் இருக்கிறதுனா நீங்கள் வந்து திருக்காளஹஸ்தி சென்று அந்த ஞாயிற்றுக்கிழமை 4:30 6 ராகு காலத்தில் கால சர்ப தோஷ நிவர்த்தி பூஜை, சர்ப நிவர்த்தி பூஜை, கலத்திர தடை பூஜை, கலத்திர தடை நிவர்த்தி பூஜை, திருமண தடை பூஜை நடக்கும். அந்த பூஜையை கலந்துக்கிட்டு நீங்கள் ஒரே ஒரு முறை, இது அடிக்கடிக்கு செய்யணும் இல்லை, ஒரே முறை பண்ணீங்கன்னா அந்த தோஷங்கள் விலகும். வாழ்க்கையில் நல்ல கணவர் அமைவார், நல்ல மாற்றங்கள் வரும். இந்த எந்த நேரமாக இருந்தாலும் மனதை வலிமையாக இரும்பு போல் எனக்கு எது வந்தாலும் எனக்கு ஆண்டவர் இருக்கார், நான் பார்த்துப்பேன், என்னால் என் குடும்பத்தை காப்பாற்ற முடியும் என்ற வைராகியம். கணவன் மனைவி ஒன்றாக இருந்து கொண்டு ஒரே வீட்டில் இருந்து கொண்டு பேசாமல் இருப்பது வைராகியம், அது தேவையில்லை. அவர்கள் ரெண்டு பேருமே உட்கார்ந்து பேசி வாழ்க்கையில் நாம் ஜெயிக்கணும், நம்மளுடைய வாரிசுகளுக்கு நல்ல வாழ்க்கையை தரணும் அப்படின்னு சொல்லி வேண்டி முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக வெற்றி உண்டாகும். உடல் ஆரோக்கியம் இல்லாதவர்களுக்கு முருகப்பெருமான் அருளால் உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சி உண்டாகட்டும். தனுசு ராசிக்கு விரயஸ்தானாதிபதியும் செவ்வாய் பகவான் தான், பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியும் செவ்வாய் பகவான் தான். செவ்வாய் பகவானை வழிபடுவது, நவகிரகத்தில் கூடிய செவ்வாய் பகவானை வழிபடுவது, அடுத்து அந்த செவ்வாய்க்கு அதிபதியான முருகப்பெருமானை வழிபடுவது வாழ்க்கையில் நல்ல பல மாற்றங்கள் உண்டாகும். இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக உண்டாக அந்தந்த கிரக வழிபாடுகளை செய்து வாருங்கள். உங்கள் முயற்சிகளை தொடர்ந்து செய்து வாருங்கள். வாழ்க்கையில் புது மாற்றம் வரும். யாரையும் முழுசாக நம்பாதீங்க, நம்பாமல் இருக்காதீங்க. அதாவது ரொம்ப நம்பும்போது அந்த இடத்துல ஒரு சின்ன கவனம். ரொம்ப நம்பாமல் இருந்தாலும் வாழ்க்கை கெட்டு போயிடும். கணவன் மனைவியை நம்பணும், அப்பா அம்மாவை நம்பணும், கூட பிறந்தவங்களை நம்பணும், நல்ல நண்பர்களை நம்பணும். நல்ல நண்பர்கள் தான் 4 நல்ல நண்பர்கள், 4 நல்ல உறவுகள். இந்த 8 பேரை வந்து கெடுத்துக்காதீங்க. இந்த 8 4 நண்பர்களும் 4 உறவுகளும் நல்ல உறவுகளாக உங்களுக்கு அமைந்து விட்டால் உங்கள் வாழ்க்கை வசந்தமாக இருக்கும். தனுசு ராசினியர்களுக்கும் கன்னியாராசினியர்களுக்கும் நிறைய சுப மாற்றங்கள் உண்டாக குரு பகவானும் மகாவிஷ்ணு பகவானும் அருள் புரியட்டும். நன்றி, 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 வணக்கம். வாழ்க வாழ்க.